ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம முத்தழகு சரவணன் நினச்சி ரொம்பவே அழுதுகிட்டே வராங்க. அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே, குழந்தை பசிக்கு என்ன தவிச்சிட்டு இருக்கேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்தழகு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு வராங்க. நம்ம பூமி இருந்துட்டு, முத்தழகு நீ அழுவாத, கண்டிப்பாக குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்துட்டே வராரு. அதுக்கப்புறம் தனம் எங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே வராங்க. வர வழியில் ஒரு கோவிலான நிறுத்தி எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. அப்போ நம்ம முத்தழகு இருந்துட்டு சாமிக்கிட்டே, இங்கே பாரு கடவுளே, என் குழந்தை மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா உன்னுடைய சன்னதியிலே நான் உயிரை விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சத்தியமெல்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம பூமி பார்த்துட்டு, முத்தழகு உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகை வந்து தண்ணி தெளித்து எழுப்பி விடுறாங்க. இங்கே பாரு முத்தழகு, கண்டிப்பாக சரவணனை கண்டுபிடிச்சி உன் கையில் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ தைரியமாக வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தனம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க வீட்டுக்கும் போகிறாங்க. வீட்டு கதவை சாத்தி இருக்குது. நம்ம பூமி இருந்துட்டு, இங்கே பாரு தனம், உன்கிட்ட தான் எங்கள் குழந்தை இருக்குன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், தயவு செஞ்சு எங்கள் குழந்தைய கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. கதவை தர தனம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம முத்தழகுமே, தனம் குழந்தைய பார்க்காம என் உயிர் என் கையிலே இல்லை, ப்ளீஸ் அவன் நல்லா இருக்கானா என்னன்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லு தனம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அழுகுறாங்க. உள்ளே வந்து கற்பகம் இருந்துட்டு, இங்கே பாரு தனம், உன் குழந்தை வசதி வாய்ப்போடு நல்லா வாழும், ப்ளீஸ் முத்தழகு அக்கா கிட்ட குழந்தைய கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனால் நம்ம தனம் இருந்துட்டு, இல்லை நான் கொடுக்க மாட்டேன், இது என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. உடனே நம்ம கற்பகம் கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம பூமி இருந்துட்டு, தனம் இங்கே தான் இருக்காங்க, ப்ளீஸ் எங்கள் குழந்தைய கொடுத்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கற்பகம் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் முழிக்கிறாங்க. நம்ம பூமி இருந்துட்டு உள்ளே போயிட்டு கற்பகம் கிட்டே இருக்கிற குழந்தைய வாங்கி நம்ம முத்தழகு கிட்ட கொடுக்குறாங்க. முத்தழகு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.